Hi friends, welcome to R two S kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துட்ருக்கிற அட்சய திருதியை பூஜையை எப்படி வீட்டில் எளிமையான முறையில் செய்யலாம், எந்த நேரத்தில் இந்த பூஜையை நம்ம செய்யலாம், அதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவை, எந்த மாதிரியான நெய்வேத்தியம் சுவாமிக்கு வைக்கலாம், இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வருடம் வெள்ளிக்கிழமை அட்சய திருதியை வர்றது ரொம்பவே விசேஷமாக இருக்குங்க. இந்த நாள் mahalakshmiக்கு உகந்த நாளாக தான் நம்ம கொண்டாடுறோம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை mahalakshmiயை வழிபடுறதுக்கு உகந்த நாள். இந்த நித்திய கல்யாணி செடியை பற்றி நான் என்னோட விலாக் டூ வீடியோவில் போட்டிருப்பேன். என்னோட சேனலை தொடர்ந்து பார்த்தவங்களுக்கு தெரியும். தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயத்தை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வீட்டில் இந்த மாதிரி மங்களகரமான கோலங்களை போடுறதும், வீட்டு வாசலில் இந்த மாதிரி கருந்துளசி செடிகளை வளர்க்குறதும் ரொம்ப ரொம்ப உகந்தது. வீட்டுக்கு எப்போவுமே பாசிட்டிவ் எனர்ஜியை தருங்க. இது மட்டும் இல்லாமல் நித்திய கல்யாணி செடின்னு சொல்லுவாங்க. இந்த செடியை தான் நித்திய கல்யாணி செடின்னு சொல்லுவாங்க. இதை பற்றின ஃபுல் டீட்டெயிலை நான் விலாக் டூவில் போட்டிருக்கேன், வேணும்னா போய் பாருங்கள். இந்த செடியிலெல்லாம் mahalakshmi வாசம் செய்கிறதா எல்லாரும் சொல்கிறாங்க. வீட்டு வாசலில் வச்சு வளர்க்குறது ரொம்பவே நல்லது. வெள்ளிக்கிழமை அட்சய திருதியை முந்தின நாள் வேலைக்கிழமையே நம்ம வீடெல்லாம் தொடச்சி ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். வீடு துடைக்கிறதுக்கு நான் கல்லுப்பு கொஞ்சம், மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா ஜவ்வாது கொஞ்சமாக போட்டு நல்லா கரைச்சி எடுத்துப்பேன். அதுக்கப்புறமா நம்ம பக்கெட்டில் தண்ணி கொஞ்சம் எடுத்துட்டு அது கூட இந்த தண்ணியை நம்ம சேர்த்து நம்ம வீட்டை தொடச்சி வரணும். அன்னைக்கு நம்ம இதை மாதிரி தொடச்சோன்னா வீடு வாசமாக ரொம்பவே மங்களகரமாக இருக்குங்க. நான் இந்த மாதிரி தான் வீடை ஃபுல்லாக சுத்தப்படுத்திடுவேன். காலையில் நீங்கள் அந்த பூஜையை செஞ்சாலும் சரி, இல்லைன்னா மாலையில் நீங்கள் பூஜை செஞ்சாலும் சரி, காலையிலையும் நீங்கள் வாசலெல்லாம் கழுவி விட்டு இந்த மாதிரி அழகாக கோலம் போட்டுக்குங்க. காலையில் எழுந்து நம்மளால் பூஜை பண்ண முடியலன்னா சாயங்காலமே நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம். ஆனால் காலையில் நீங்கள் வாசல் தொடச்சி கோலம் போட மட்டும் மறந்துடாதீங்க. வீட்டை அன்னைக்கு ஃபுல்லாக மங்களகரமாகவே நம்ம வச்சுக்கணும். எந்த அளவுக்கு வீட்டை நம்ம மங்களகரமாக வச்சுருக்கோமோ அப்போ தான் mahalakshmi எப்போவுமே நம்ம வீட்டில் வந்து வாசம் செய்வாள். நம்ம காலையில் பூஜை பண்ணுறதா இருந்தால் காலையில் ஆறரை மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே இந்த பூஜையை நம்ம செஞ்சிடணும். ஏன்னா அந்த நேரத்தில் தான் அட்சய திருதியை ஆரம்பிக்குது. ஆறரை மணிலேருந்து தான் ஆரம்பிக்குது. இப்போ நான் மஞ்சத்தூள் தான் எடுத்திருக்கேன். இந்த மஞ்சத்தூளில் பன்னீரோ இல்லை சாதாரண தண்ணீரோ கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மஞ்சளை நம்ம அழகாக மிக்ஸ் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துக்க போகிறோம். பொதுவாகவே mahalakshmiக்கு உகந்த நேரத்தை மாலை நேரத்தை தான் சொல்லுவாங்க. நான் எப்போவுமே மாலை நேரத்தை தான் சூஸ் பண்ணுவேன். அப்போ தான் ரொம்ப நேரம் நமக்கு கிடைக்கும், பூஜை பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். மாலை ஆறு மணிக்கு மேலே நம்ம பூஜையை ஆரம்பிக்கலாம்.
இப்போ நான் அதுக்கு என்னென்னலாம் ரெடி பண்ணுறேங்கிறத பாருங்கள். பச்சரிசி தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். சாமிக்கு நெய்வேத்தியம் என்ன பண்ணலான்னா பச்சரிசியை வச்சு பால் பாயாசம் பண்ணலாம். நம்ம சேமியா வச்சு பாயாசம் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு பதிலாக நீங்கள் பச்சரிசியை சாதமாக வடிச்சிட்டு அதில் பாலை காய்ச்சி நல்லா கொதிக்க வச்சு பாயாசம் நீங்கள் எப்படி பண்ணுவீங்களோ அதே மாதிரி பாயாசத்தை செஞ்சு வைக்கலாம். mahalakshmiக்கு உகந்தது பால் பாயாசம், அதுவும் பச்சரிசி பாயாசம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதை செஞ்சு வச்சு கூட நம்ம கும்பிடலாம். தாம்பாளத்தட்டில் தான் நம்ம அதுக்கான பொருட்களை ரெடி பண்ண போகிறோம். பூஜை ரூமில் இடம் இல்லாதவங்க இந்த மாதிரி பட்டு துணியை ஏதாவது நம்ம விரிச்சிட்டு அதுக்கு மேலே நம்ம தாம்பாளத்தை வச்சுட்டு நம்ம என்னென்ன பொருள்லாம் வைக்கிறோமோ அதை வச்சு நம்ம சாமியை நம்ம வழிபடலாம். நான் என்னென்ன வைக்கிறேங்கிறத பாருங்கள். நான் வந்து ஒரு பட்டு துணி தான் விரிச்சிருக்கேன். மஞ்சள் கலரை நம்ம வச்சோன்னா இன்னுமே ரொம்பவே மங்களகரமாக இருக்கும். அதனால் மஞ்சள் கலரில் பட்டு துணி இருந்துச்சுன்னா விரிச்சுக்குங்க. அதுக்கப்புறமா ஒரு தாம்பாளத்தை எடுத்து அதில் நம்ம மஞ்சள் கலக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதை எல்லாத்தையுமே ஓரங்களில் இந்த மாதிரி நல்லா நீங்கள் வச்சு விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மஞ்சளை ஃபுல்லாக நம்ம வச்சு விட்டதும் நாலு ஓரங்கள்லேயும் மஞ்சளை இந்த மாதிரி வச்சு விட்டுருங்க. பாருங்கள், நாலு ஓரங்கள்லேயும் நம்ம மஞ்சளை வச்சு விட்டுறணும். நாலு திசையை குறிக்கிறது மாதிரி நம்ம அதை அர்த்தத்தில் எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம குங்குமத்தை வைக்க போகிறோம். மஞ்சள் குங்குமம்ங்கிறது ரொம்பவே மங்களகரமான பொருள் தான். இதுதான் இதுக்கு ரொம்பவே பிரதானம். இந்த பூஜைக்கு மஞ்சள் குங்குமம் வாசம் ரொம்பவே இருக்கணும். அதனால தான் நான் மஞ்சளை தாம்பாளத்தை சுற்றி நான் பூசி வச்சுருக்கேன். அடுத்தது தாம்பாளத்தோட நடுவுலையும் நம்ம மஞ்சள் குங்குமத்தை வச்சுக்க போகிறோம். மஞ்சளையும் குங்குமையும் நம்ம வைக்கும்போது இந்த விரலை தான் நம்ம யூஸ் பண்ணணும். நாம் மோதிரம் போடுற விரலை தான் யூஸ் பண்ணி மஞ்சளையும் குங்குமத்தையும் வைக்கணும். அது ரொம்பவே நல்லது. நம்ம நெத்தியில் குங்குமம் வைக்கிறதா இருந்தாலும் இந்த விரலை தான் வைக்கணும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக தான் இதை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் நம்ம பச்சரிசியை போட்டு நம்ம நிரப்பிக்கலாம். மூணு முறை பச்சரிசியை எடுத்து இந்த தாம்பாளத்தில் நம்ம போட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா போட்டுட்டு பரப்பி விட்டுருங்க. பச்சரிசியை நம்ம ஏன் இது யூஸ் பண்ணுறோன்னா mahalakshmiக்கு உகந்ததாக பச்சரிசியை சொல்லுவாங்க. அதனால் நம்ம பச்சரிசியை தான் இதுக்கு யூஸ் பண்ணணும். புழுங்கலரிசிலாம் இதில் நம்ம போடக்கூடாது. தங்கம் வாங்கி வைக்க முடியாதவங்க தங்கத்துக்கு இணையாக இந்த மாதிரி பொருட்களெல்லாம் நம்ம இந்த பூஜையில் வைக்கலாம். கல்லுப்பு mahalakshmi வாசம் செய்கிற இடம். அதனால் கல்லுப்பு கண்டிப்பாக நம்ம வாங்கி வைக்கணும். mahalakshmiக்கு எதெல்லாம் பிடிக்குமோ, எதுலெல்லாம் அவங்க வாசம் செய்வாங்களோ அந்த மாதிரி பொருட்களையாக பார்த்து நம்ம வாங்கி வைக்கணும். மஞ்சள் மங்களகரமான பொருள், அதையும் வச்சாச்சு. அடுத்தது நெல்லிக்காய், இதுலேயும் mahalakshmi வாசம் செய்கிறாங்க. அதனால தான் நெல்லிக்காயில் ஒன்று நான் வாங்கி வச்சுருக்கேன். அடுத்தது எலுமிச்சப்பழம். இது எல்லாமே மங்களகரமான பொருள், mahalakshmi வாசம் செய்கிற பொருள். அடுத்தது நான் எலுமிச்சப்பழத்தை தான் ஒன்று வச்சுக்க போகிறேன். எலுமிச்சப்பழம், நெல்லிக்காய் இது எல்லாமே நல்லா சுத்தமாக கழுவி தொடச்சி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அடுத்தது தேங்காவை தான் நான் வச்சுக்க போகிறேன்.
இது எல்லாமே மங்களகரமான பொருள். இதையெல்லாம் வச்சதுக்கப்புறமா துளசி, கருந்துளசி கிடச்சிதுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை வாங்கி வைங்க. கருந்துளசியில் மகாலட்சுமியும் விஷ்ணுவும் வாசம் செய்கிறதா எல்லாரும் சொல்கிறாங்க. அதனால் இதையும் நான் எப்போவுமே பூஜையில் வச்சுப்பேன். இதிலிருந்து ரெண்டு இலையை மட்டும் நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறேன். இது எதுக்குன்னு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும். எந்த ஒரு பூஜையும் பண்ணுறதுக்கு முன்னாடி விநாயகரோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக நமக்கு தேவைங்க. நம்ம இப்போது பிள்ளையார் தான் நம்ம பிடிக்க போகிறோம். மஞ்சளில் பிள்ளையாரை பிடிச்சி நம்ம வைக்கிறது ரொம்பவே விசேஷங்க. இந்த மாதிரி விசேஷ நாள்களில் தான் நம்ம விநாயகரை மஞ்சளில் பிடிச்சி வைப்போம். அதுக்கு கைகளை நல்லா சுத்தமாக நீங்கள் வச்சுக்குங்க. அதுக்கப்புறமா மஞ்சளையும் பன்னீர் இருந்தால் பன்னீர் ஊற்றிக்குங்க, இல்லாட்டா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி விநாயகரை நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி விநாயகரை நம்ம செய்யும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கணும். நிறைய தண்ணி ஊற்றணுன்னா உங்களுக்கு பிள்ளையார் பிடிக்க வராது. இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அழகாக பிள்ளையாரை பிடிச்சி எடுத்துக்குங்க. அழகாக பிள்ளையாரை பிடிச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் அழகாக நம்ம குங்குமத்தை வச்சிட போகிறோம். எப்போவுமே நாம் தாம்பாளத்தில் ஃபஸ்ட்டு விநாயகரை பிடிச்சி வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம mahalakshmi தாயாரை உள்ளே வைக்கணும். ரெண்டு துளசியில் வச்சுருந்தோம் இல்லையா, அதில் ஒரு இலையில தான் நான் இந்த விநாயகரை வைக்க போகிறேன். நம்ம விநாயகரை வைக்கும்போது நம்மளோட வேண்டுதலையும் நம்ம வந்து மனசில் வேண்டிகிட்டே அந்த விநாயகரை அந்த இடத்துல நம்ம வச்சிடலாம். உங்ககிட்ட துளசி இலை இல்லைன்னா வெற்றிலையில் கூட இந்த மாதிரி நீங்கள் விநாயகரை பிடிச்சி வைக்கலாம். அடுத்தது துளசியை எடுத்து நான் பின்னாடி வச்சுக்க போகிறேன். துளசி கம்மி அளவு எங்கேயாவது கிடச்சா கூட நீங்கள் வாங்கி வைங்க. துளசி ரொம்ப ரொம்ப நல்லது இந்த பூஜையில் வைக்கிறதுக்கு. மற்றபடி நீங்கள் தாமரைப்பூ, மல்லிகைப்பூ எல்லா பூவுமே நீங்கள் இதில் வைக்கலாம். அடுத்தது mahalakshmi தாயாரை அந்த இன்னொரு இலை நம்ம வச்சுருந்தோம் இல்லையா, அதில் நம்ம வச்சிட போகிறோம். நீங்கள் விளக்கெல்லாம் ஏற்றி வைக்கும் போது அது பக்கத்தில் வெத்தலைப்பாக்கு பழமும் வச்சுக்குங்க. அடுத்தது இந்த மாதிரி ஒரு பட்டு துணி எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட ஏதாவது ப்ளவுஸ் பிட்டு இருக்கும் இல்லையா, நீங்கள் யூஸ் பண்ணாமல் பட்டு துணியிலேருந்து ப்ளவுஸ் பிட்டு வச்சுருந்தீங்கன்னா அது மஞ்சள் கலரில் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ஒரு பட்டு துணி எடுத்துக்குங்க. அதுக்கப்புறமா நீங்கள் பச்சரிசியை ஒரு மூணு முறை இந்த மாதிரி அள்ளி இதில் போட்டுக்குங்க. இப்போ இது கூட வெள்ளியில் உங்ககிட்ட ஒரு மோதிரம் இருந்தால் அதை கூட நீங்கள் இதில் வச்சுக்கலாம். டெய்லி நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் வைக்காதீங்க. ஏன்னா இது ஒரு வருஷத்துக்கு நம்ம இதை எடுக்க போகிறதே இல்லை. நான் ஒரு சின்ன முத்து மாதிரி வெள்ளியில் வச்சுருக்கேன், அதை தான் போட்டு இதில் நான் க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறேன். வெள்ளி பொருளில் ஆனது நீங்கள் ஒரு வருஷத்துக்கு நீங்கள் எடுக்கவே மாட்டீங்க, யூஸ் பண்ணவே மாட்டீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு சின்ன மோதிரம் இருந்தாலும் சரி, இல்லாட்டா வெள்ளியில் ஏதாவது இந்த மாதிரி முத்து மாதிரி இருந்தாலும் சரி, இந்த அரிசியோட போட்டு நல்லா நீங்கள் ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா நீங்கள் முடிச்சு போட்டு வச்சுருங்க. இப்போ இதை வந்து சுவாமியோட காலடியில் நம்ம வைக்க போகிறோம். இதை வச்சுட்டு நம்ம பூஜைலாம் பண்ணதுக்கப்புறமா இந்த மூட்டையை எடுத்து உங்கள் வீட்டில் இருக்கிற அஞ்சரை பெட்டிலேயோ இல்லை பூஜை ரூம்லேயோ இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற பீரோலேயோ இதை அப்படியே எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறமா ஒரு வருஷம் கழிஞ்சதுக்கப்புறமா அடுத்த அட்சய திருதியை வரும்போது இந்த மூட்டையை நீங்கள் எடுத்துட்டு இதில் இருக்க அரிசியை நம்ம காக்காக்கோ குருவிக்கோ போட்டுட்டு இதில் இருக்கிற அந்த வெள்ளி முத்தை எடுத்து அடுத்த வாட்டிக்கு இதே மாதிரி நீங்கள் அரிசி போட்டு மூட்டை கட்டி இதே மாதிரி நீங்கள் உங்கள் பீரோவில் வச்சுக்கலாம். வருஷம் வருஷம் இந்த மாதிரி பண்ணலாம், ரொம்பவே நல்லது. இது நித்திய கல்யாணி பூ, mahalakshmi வாசம் செய்யும் செடின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதிலிருந்து பூக்கிற இந்த பூவையும் நம்ம வந்து பூஜையில் வச்சு சுவாமி கும்பிடலாம். இவ்வளோதாங்க. இந்த பொருட்களெல்லாம் நம்ம வாங்கி வச்சு நம்ம mahalakshmi யை வேண்டி நூற்றி எட்டு mahalakshmi போற்றி சொல்லி அன்னைக்கு நம்ம பூஜை பண்ணாலே சகல ஐஸ்வர்யங்களையும் நம்ம வீட்டுக்கு வந்து சேரும். இந்த மாதிரி எளிமையான முறையில் தான் நான் வந்து தாம்பாளத்தில் ரெடி பண்ணி mahalakshmi பூஜையை நான் எப்போவுமே இப்படி தாங்க பண்ணுறேன். தங்கம் வாங்கி வச்சு தான் நம்ம சாமி கும்பிடணும் இல்லை, தங்கத்துக்கு ஈடான இந்த பொருட்கள்லாம் வச்சு கூட நம்ம வந்து பூஜையை பண்ணலாம். நம்ம நிறைவாக பூஜையை பண்ணுறதை பொறுத்து தாங்க இருக்குது. நம்ம மனநிறைவோட எந்த விஷயத்தை நம்ம செஞ்சாலும் அதற்கான பலனே ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள்.
எல்லாருக்கும் பயனுள்ளதாக அமையட்டும். இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி.